என்ன ரேகா, என்ன இன்னைக்கு என்ன சமையல் இன்னைக்கு?
சொல்லுங்க. பிரியாணி, கோழிக்கால் பிரியாணி.
கோழிக்கால் பிரியாணியா?
ஆ
கோழிக்காலோட பிரியாணி செய்யலாமா?
செய்யலாமே.
ஆ ஆ ஆ சரிம்மா, ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ஸ்டார்ட் பண்ணிட்டோம், கட் பண்ணி வச்சுட்டோம்.
கறியெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டீங்களா? ஓகே. இது வந்து இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ எண்ணெய் பிரியாணி செய்கிறது எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் காய வைக்கணும்.
காய வைக்கணும். ஓகே.
காய வச்சு தான் போடணும்.
ம் இது எப்பயுமே நீங்கள் செய்வீங்களா இல்லை எப்போவாச்சு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா மழை டைமில்?
எப்பாச்சும் மழை டைமே நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
சுட சுடா அதுக்கு சாப்பிட்ட மழை டைம்ல நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ம்
இந்த பிரியாணி இந்த மாதிரி வெயில் டைம் சாப்பிட்டா சுட சுடக்கு ம் அது மழை பெய்ய செய்ய சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
சூட்டு தாங்காது. ம் ம் ம். அதே மாதிரி வந்து கொஞ்சம் விலை கம்மியாக, கறி கறின்னு போனாக்கா கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
ம் ம்
காலுன்னும் போது கொஞ்சம் கம்மியாக முடிஞ்சிடும்ல.
ம்
எங்கெங்கெல்லாம் செலவு கம்மி பண்ண முடியுமோ அப்படி பண்ணிக்கிறீங்க. ஆ ம் செஞ்சு சாப்பிட்ணும்.
ம் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு சாப்பிடணும்.
ம்
கடுமை போல கடு தக்காளி வெங்காயம் போட போகிறாங்க.
ஓகே. அதுக்கு என்னென்ன போட போகிறீங்க?
தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் வேண்டாம், இல்லை வெங்காயம் போடணும், சேர்க்க மாட்டோம்.
ம் வெங்காயம். வெங்காயம் நீங்கள் சேர்க்க மாட்டீங்களா? ஆமாம், பிரியாணிக்கு வெங்காயம் தான் வந்து மெயின். நாங்கள் எங்கள் பிரியாணியில்
உங்கெல்லாம் அந்த மாதிரி செய்கிறீங்க, நாங்கள் போட்டோம் செய்ய மாட்டோம். இப்போ சும்மா நாங்கள் டேஸ்ட்டுக்கு போடுறேன்.
செய்வோம்.
நல்லா வதக்கணும் இதுக்கு.
ஓஹோ. ம் ம் ம்
அப்போ தூரம் மேலே வர நிற்கும். தக்காளி, வெங்காயம், புளி போடுவோம், தயிர் ஊற்றுவோம்.
புளி போடுவீங்க. ஆ ஆ ஆ நாங்கள் புளியெல்லாம் போட மாட்டோம்.
நீங்கள் புளி பண்ணாங்க தயிர் ஊற்றுறோம், புளி ஊற்றுறோம்.
தயிர் ஊற்றுறீங்க. ஆ
பிரியாணி கூட நீங்கள் கூட தயிர் ஊற்றுறீங்களாமே, சேர்க்குறீங்களாமே.
தயிர் சேர்ப்போம். கடுகு போட்டீங்களா?
கடுகு போட்டோம், வெங்காயம் சேர்த்துறோம்.
ஆனியன் கொஞ்சோண்டு வெங்காயம் போடுறீங்க.
இதே வந்து ராத்திரியில் வச்சிருந்தா நல்லா இருக்குது வெங்காயம் போட்டது.
ம் ம் ம்
இப்போ பகலில் வச்சா சீக்கிரமாக சாப்பிட்டுக்கலாம்.
ஓ, அதாவது வச்சா கெட்டு போய்டும்ன்றீங்க. வெங்காயம் ஆட் பண்ணா கெட்டு போயிடும்.
ஆ வெங்காயம் போட கெட்டு விடும். அதுக்கோசம் தான் இப்போ சாப்பாடு கரெக்டாகி போடும்.
ம் வெங்காயம் போடாமல் செய்யுது.
இப்போ இங்கே எட்டு பேர் கிட்ட இருக்கிறோம், சாப்பாடு கரெக்டாகி போடும்.
ம் ம் கரெக்டாகிடும். எண்ணெய் நிறைய போட்டிருக்கீங்க
கரெக்டாக இருக்கும். ஒரு கிளாஸுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஒரு கிலோ அரிசிக்கு. ஆ ஆ ஆ.
எல்லாம் வெங்காயம் தீஞ்சிருச்சு.
ம் மேலே கொஞ்சம் போடுறேன். பச்சை மிளகா தக்காளி சேர்ந்துக்க போகிறேன்.
ம். எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டாக்கா ரொம்ப ஈஸி இல்லை?
ம் இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க.
ம். போட்டால் சீக்கிரமா வதங்கிடும். என்னைக்கு சாப்பாடு? இதுக்கு முன்னாடி என்ன என்ன செஞ்சீங்க சாப்பாடு?
நான் செஞ்சோம் நேற்று வந்து ஆமை போட்டு செஞ்சோம்.
என்ன என்ன செஞ்சீங்க நேற்று? என்ன செஞ்சீங்க?
ஆமை ஆமை கொழுப்பா போட்டு செஞ்சோம்.
ஆமையா? ஆ ஆ என்ன ஆமை?
கொளுத்தாமை
கொளுத்த ஆமையா?
அதை பிடிச்சி வந்து செஞ்சோம்.
ஆமை ஆமை குழம்பு மாதிரியா எப்படி ஃப்ரையா?
கோயம்பு மாதிரி.
குழம்பு மாதிரி. ஆ ஆ.
அது மகமணி ஜென்னிக்கு ஜுரத்துக்கு அதெல்லாம் நல்லது.
ம்.
அது சாப்பிட்டா நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருக்கும். ஆ ஆ ஆ.
அந்த ஓடி எடுத்து வந்து நல்லா காய வச்சுட்டு நசுக்கிட்டு பேய் சாம்பையன் வாங்கி வந்து நெருப்பு கொட்டி என்ன மாதிரி ஜுரம் மோர்னா கூட மகமணி ஜென்னிக்கு ஜுரம் பட்டுன்னு குறைஞ்சு விடும்.
ம் ம். உடம்பு நல்லது இல்லை? ஆமாம்.
ம்
ஆ. நீங்கள் எல்லா நாள்லையும் கவுச்சி சாப்பிடுவீங்களா? எப்படி சா- கவுச்சி சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம்
கவுசு வந்து ஒரு உடம்பு பொறுத்ததுக்கு.
உடம்பு பொறுத்து இருக்குது.
ம்
பட் இந்த வெள்ளிக்கு இந்த சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன், செவ்வாய்க்கிழமை சாப்பிட
அது அதெல்லாம் எங்க யாருக்கும் அந்த பரம்பரையே இல்லை.
யாரும் கிடையாதா? ஆ ஆ ஆ.
வெள்ளிக்கிழமை இருந்தா என்ன, அமாவாசை இருந்தா என்ன, எது இருந்தா என்ன, கறி சோறு வெள்ளிக்கிழமை சாப்பிட்டுக்கணும்.
கிருத்திகை அமாவாசை ஆ சாப்பிட்டுன்னு தான் இருப்பீங்க. ம். உங்களுக்கு தெரியுமா நீங்க என்ன கிழமை தெரியுமா உங்களுக்கு?
இன்னைக்கா திங்கக்கிழமை
ஆ திங்கக்கிழமை. ஆ பரவாயில்ல. சில பேருக்கு என்ன கிழமை கூட தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க.
திங்கக்கிழமை எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும்.
தெரியும். டேட்டு டேட் தெரியாது.
டேட்டு தெரியல, டேட்டு தான் ஞாபகம் வரும். நம்ம என்ன கேலண்டர் வச்சுக்கிறோம்.
ஆ கிழமை கிழமை மட்டும் தெரியுது. ஆ ஆ.
இங்க இந்த மைக்ல சொல்லிடுறாங்களே, இன்னைக்கு திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மைக்ல சொல்லிடுறாங்களே.
ஓ ஆமா ஆமா, மைக்கில் சொல்றாங்களா? ஆ ஆ ஆ. சொல்லிடுறாங்க. ஆ.
காலை போட போறேன்.
கோழி காலை போட போறீங்களா?
ஆ காலை போட போறேன்.
முக்கியமான ஐட்டம்.
இந்த காலை வந்து ரெண்டு மூணா வெட்டிட்டீங்களா?
ஆ அப்பதான் அதிக இருக்கிறாங்களா ஆளுங்க சாப்பிட்றதுக்கு.
ஆளுங்க அதிகமாக இருக்காங்க. ஆளு ரெண்டு ரெண்டு பீஸ் வரும்ல?
ம் ரெண்டு பீஸ் வருது, ஒரு பீஸ் வருதோ ஏதோ சாப்பிட வேண்டியதான்.
வருது. ஆ ஆ. ம் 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 ம்.
சும்மா டேஸ்ட்டுக்கு தானே.
இது வந்து நரிக்குறவர் ஸ்பெஷல் பிரியாணி.
நெருக்கிற ஸ்பெஷல் பிரியாணி.
ஸ்பெஷல் பிரியாணி. ம். ரேகா ஸ்பெஷல் இன்னைக்கு பிரியாணி. ஆட்டுக்கால் கோழிக்கால் போட்டு பிரியாணியா? நான்லாம் கறி தான் போட்டு செய்வோம், நீங்கள் காலை போட்டே செய்கிறீங்க.
ஆளும் செய்யலாம், அல்லமே செய்யலாம்.
ஆ ஆ ஆ ஆ.
அதில் போட்டு
ஆட்டுக்கால் போட்டு செய்யலாம்ல?
ஆட்டுக்கால் ஆட்டுக்கறி மொத்தத்தை போட்டு செய்யலாம்.
செய்யலாம். ம்.
வத்தல் கூட போட்டு செய்யலாம்.
வத்தல், அதாவது அது பேருனா அந்த காய வைக்கிறீங்களா, அது பேரா வத்தல்?
ம் வத்தல் அது காய வச்சா ஆடு எடுத்துன்னு உரிச்சு காய வச்சுட்டோன்னா கோயம்பு கத்திரிக்காய் போடணும்.
ம் ம் ம்
அதில் கத்திரிக்காய் போடணும், முள்ளங்கி போடலாம், முருங்கைக்காய் போடலாம்.
ம் ம்
அதை போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
ம். அது பேர் வத்தலுன்றீங்க. அது பேர் வந்து என்னவோ கறிக்கணும், அது உப்பு உப்பு கண்டம்.
உப்பு கடன் சொல்லுவாங்க. நாங்கள் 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 வத்தல்னு சொல்லுவோம்.
நாங்கள் உப்பு கண்டம்னுவோம். ஆமாம் ஆமாம் ஆமாம். வத்தலுங்கிறீங்க, உப்பு கண்டம்.
அதை விட கீரையில புளிப்பு கீரையில சூப்பராக இருக்கும். வந்து காஞ்சி போனது கீரையில
அப்படியா? அந்த கீரை என்ன போடுவீங்க?
கீரை வந்து பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், அப்புறம் வந்து நம்ம வந்து பருப்பால வைக்க மாட்டோம்.
ஆ ஆ.
அந்த மூணு பொருள் சேர்த்துக்குவோம் கீரைக்கு, புளிப்பு கீரைக்கு.
கீரையா? ஆ ஆ ஆ. புளிப்பு கீரைக்கு.
அதை செஞ்சுட்டு அந்த வத்தலை கைவிட்டு உப்பு கண்டத்தை கைவிட்டு அதில் உள்ள போட்டுடுவோம்.
ஆ ஆ. ம். அந்த புளிச்ச கீரை இல்லையா?
ஆ அதில் முதல்ல கடிஞ்சிடுவோம்.
ஓகே, போட்டு சரி, கீரையை கரைச்சிடுவீங்க.
கடிஞ்சிட்டு ம் கடிஞ்சிட்டு அப்புறம் நம்ம தாளிக்கிறெல்லாம் எண்ணெய் போட்டு எல்லாம் அந்த அந்த வத்தலை அதில் போட்டு தாளிச்சிடுவோம்.
ஓகே ஓகே. ஆமாம். ஓகே.
தாளிச்சிட்டு அதில் கொட்டிடுவோம் உள்ள.
கீரையை கொட்டிடுவாங்க.
கீரை தாளிச்சா ரொம்ப உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம்.
சரி. ம் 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 ம்.
சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக அந்த அந்த கறிக்கும் அது அந்த பொருள் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. வித்தியாசமா இருக்குது. ஒரு நாள் சரி, அடுத்த முறை அதுதான். ம்.
அடுத்த முறை நான் வத்தல் எத்தனை பண்ணால் வர்றேன்.
வத்தல் இருந்தால் எடுத்து வைங்க. ஆ ஆ.
சரி.
அந்த அந்த ஆட்டுக்கறி வத்தல் அந்த மாதிரி ஏதாவது இருந்தாக்கா.
ஆ ஆ சரி.
ஆ ஆ ஆ. கீரையில கறியா?
ம் வித்தியாசம் பண்ண சூப்பராக இருக்கும்.
வித்தியாசமா இருக்கு கேட்கறதுக்கு. ஆ, நல்லா இருக்குமா?
அந்த புளிப்பு கறிக்கு அந்த கறிக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம் ம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அது.
சாப்பாட்டில் போட்டு பசங்க சாப்பிடுவீங்களா? ஓகே. அடுத்த கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. புளிச்ச கீரை, அதுக்குள்ள வந்து அந்த உப்பு கண்டம் போட்டு செய்யறீங்க.
ஆ இதில் கூட செய்யலாம்.
இதுவா செய்யலாம். ஆ ஆ.
தோல் கோழி தோலுங்க வாங்கி வந்து அதில் கூட செய்யலாம்.
அதில் செய்யலாம். ஆ ஆ.
நம்ம மன நம்மளுக்கு பிடிச்சா போல
போடலாம். ம்.
இதே மட்டும் தான் செய்கிறது அவசியம் இல்லை, திரும்பி போட்டுக்கலாம்.
போடலாம். பார்க்கறதுக்கே நல்லா இருக்கு. மிளகாத்தூள், ஆச்சி மிளகாத்தூளா?
ஆச்சி மிளகாத்தூள்
ம். இந்த பிரியாணி மசாலா அதெல்லாம் போட மாட்டீங்களா?
போடுவான்.
ஆ.
அவ்வளோ செலவு கிளம்புகளை ஏதோ இதோ போதும்.
இல்லை, இது போதும். அதாவது நீங்கள் வந்து சிம்பிளாக செலவு கம்மி பண்ணி தான் செய்வீங்கல்ல, ஆடம்பரமாக செய்ய மாட்டீங்க.
ம் ஆடம்பரம் செய்ய மாட்டோம்.
செய்ய மாட்டீங்க.
இப்போ சமையல்ல உங்க வீட்டுக்காரெல்லாம் வந்து உதவி செய்ய மாட்டாரா?
அதெல்லாம் ஒரு தண்டச்சோறு
அப்படியா? சாப்பிடுறதுக்கு மட்டும் வருவாரா?
ஆக்கி வச்ச தின்னுவார்.
ஆ ஆ, பாருப்பா. அதான் பார்த்தா அப்பல நீங்களே க- கடைக்கு நீங்களே போனீங்க, நீங்களே கோழி காலை கட் பண்ணி எல்லாத்தையும் நீங்க தான் பண்ணீங்க.
ஒரு வே ஒரு வேலை செய்வாங்க, நாங்கள் தான் பண்ணிக்குவோம்.
அவர் ஜாலியாக மொபைல் பார்த்துக்கிறாரு.
ஆனால் சார் கொடுத்த சண்டைக்கு வருவார்.
அப்படியா? ஆ. எப்படி நீங்க என்ன சரக்கு சாப்பிடுவீங்களா?
அதெல்லாம் பைக்க வேலை பைக்க வேலை.
பழக்கம் இல்லையா? ஆ, பரவாயில்ல, சூப்பர். ஆ ஆ. நிறைய பேர் சாப்பிட்றாங்க, அதான் கேட்டேன்.
நிறைய பேர் சாப்பிட கல்யாணத்துக்கு விசேஷம் புது நாள் இருந்தால் அப்போ நாங்கள் குடிப்போம்.
ம் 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 ம்.
ஒரு கல்யாண விசேஷம் இருந்தா, ஒரு நல்ல நாளைக்கு கோயில் திருவிழாக்கு போன அந்த மாதிரி குடிப்போம் நாங்கள்.
ஓஹோ. ம் ம் ம். குடிப்பேன். சும்மா சும்மாலாம் குடிச்சு சண்டை அதெல்லாம் குடிக்க மாட்டீங்க.
சும்மாலாம் குடிக்க மாட்டோம்.
ஆ ஆ.
அதெல்லாம் எங்கள் ஜாதியில் பரம்பரை ஒரு சாமி கும்பிடும் போது குடிப்போம்.
பரவாயில்ல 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 பரவாயில்ல. ஆ.
மஞ்சத்தூளோடு சேர்த்து
மஞ்சத்தூள்.
அதாவது மஞ்சத்தூள் சேர்க்கவும் கூடாது, கோழிக்காலில் கூட மஞ்சள் ஆமலமாக இருக்கும்.
ம் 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 ம். அப்படியா?
ஆ கோழிக்காரெல்லாம் சரி, இந்த அதிகமாக சேவை சேர்க்க
ம். வா, உண்மையிலே ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க உங்க சமையல்லாம். பார்க்கறதுக்கே ரொம்ப ஆமா ஆசை வருது.
ஆசை வருது சாப்பிட்றதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
கொத்தமல்லி போட போகிறாங்க.
கொத்தமல்லி.
ம் பானி தண்ணி பானி தண்ணி தண்ணி எடுத்து பார்த்தா தண்ணி ஊற்ற போகிறோம்.
ம் ம். தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்ல.
ம் வரல பானி தண்ணி முடியும் அதிகம்
இப்போ வந்து இவ்வளோ அரிசிக்கு இவ்வளோ தண்ணி அந்த மாதிரிலாம் கணக்கு கிடையாதா?
கணக்கு கிடையாது.
தோராயமா ஊற்றுவீங்க. ஆ, எங்க ஆளுங்க தான் வந்து ஆ, ஒரு ஒரு அரிசிக்கு வந்து ரெண்டு தண்ணி ஊற்றணும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆமாம், ஒரு கிலோக்கு அரை கரை தவளை தண்ணி வைக்கணும்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
கறியை ஒரு கிலோக்கு ஒரு கிலோ எடுத்து போட சொல்லுவாங்க.
அந்த மாதிரிலாம் அளவு பார்ப்பாங்க. நீங்க அந்த மாதிரிலாம் கிடையாதா?
அந்த மாதிரி அளவு இல்லை.
ஆ, ஆ.
நீங்கள் வந்து அரிசிங்க அப்படி அப்படியே எடுக்கிறீங்க. நாங்கள் வந்து ரொம்ப மொத்த போல களி மொத்த போல பண்ணிடுறோம்.
அப்படியா? ஓ, குழ குழன்னு ஆயிடுமா?
கொய கொய அந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டோம்.
பிரியாணினா அந்த கடையில் இருக்கிற பிரி- பிரியாணி மாதிரி இருக்காது. ஆ, ஆ, ஆ. சாம்பார் சாதம் மாதிரி தயிர் சாதம் மாதிரி ஆயிடும் குழ குழன்னு.
ஆ அந்த மாதிரி அந்த மாதிரி அப்போதான் நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு.
சுட சுட சாப்பிட்றதுக்கு. ஆ, ஆ, ஆ.
நம்ம சீர்கஞ்சி என்ன பண்ணுறாங்கல்ல, சீர்கஞ்சி போடுறாங்கல்ல, அந்த மாதிரி செய்வோம்.
ம் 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 ம். அந்த மாதிரி செய்வீங்க. ஓஹோ.
அல்ல கஞ்சி ஊத்துறாங்கல்ல அந்த மாதிரி ஆ கறி கஞ்சி போல.
அந்த மாதிரி கறி கஞ்சி மாதிரி. ஆ
உங்களை வந்து அது மூடி வச்சு அது நெருப்பு மேலே வச்சு அதெல்லாம் செய்யறாங்க, அந்த செய்வோம்.
ஆ ஆ ஆ.
நெருப்பு வச்சு மூடி அதெல்லாம் செய்ய மாட்டோம்.
சரி, ட- டம்முலாம் போட மாட்டீங்க.
தம்மெல்லாம் போட மாட்டோம்.
ம்.
சாப்பிட வந்துச்சா தண்ணி போல வந்துச்சா அதை வேறு சாப்பிட்டோமா தூங்கணுமா நிம்மதி கவனம் அவ்வளோதான் போ.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நாக்கு போதும்.
ரொம்ப ரிஸ்கான வேலைலாம் செய்ய மாட்டீங்க. அதை தம்மு போட்டு நெருப்பு வாரி உள்ள போட்டுக்கின்னு.
அதை செய்ய நம்ம என்ன பத்து பேர் சாப்பிட போறோம்.
ம்
ஏதோ கடைசியாக செஞ்சோமா நம்மளால முடிஞ்சது திங்க வேண்டியது, அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான்.
பொடி பொடி வச்சுன்னு கிடக்குறோம்.
இதுதான் மொத்த சாமான் உங்கள் பொருளை, மொத்த பொருளே தானா இதுதான்.
இதே தான்.
ஆ. இது பிரியாணி செய்யறதுன்னு தனி பாத்திரம் இல்ல?
ஆ சாப்பிட்ற வீட்டில் வீட்டில் செய்வோம்.
ம் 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 ஆள் அதிகமானாக்கா பெரிய பெரிய பாத்திரம் யூஸ் பண்ணிக்குவீங்க.
பிரியாணி செய்கிறது இதில் தான். ம் ஆள் அது கம்மியாக சின்ன குண்டா ரெண்டு அந்த சோறே திங்க மாட்டோம், கீழே போட்டோம்.
ஆ. சின்ன குண்டா. ம் ம் ம்
இந்த வெயிலுக்கு எங்கே சோறு போடுவோம்? ஏசி ரூமில் இருக்க நல்ல படி தின்னு தூங்குறோங்க.
தின்னு தூங்குறாங்களா?
நம்ம எங்கே தூங்க முடியுது? நெருப்பு நெருப்பு மாதிரி வந்து கொட்டுறேன்.
ஆ ஆ ஆ. நல்லா ஒலை கொதிக்கணும்ல?
கொஞ்சம் கூட அரிசி போடணும்,
அரைச்சி போடணும். இப்போ வேற என்ன போட வேண்டியிருக்கா? என்ன போட வேண்டியிருக்கா?
வேற எதுவுமே இல்லை.
புளி ஊற்றுவீங்களா?
புளி அப்போ லாஸ்ட்டில் ஊற்று.
லாஸ்ட்டாக ஊற்றணுமா?
அரிசி கூட போடுறது சீக்கிரம் சோறு வேகாது.
ஓ சரி சரி சரி, ஓகே Okay okay.
லாஸ்ட்டு போடுறது சோறு வேகும்.
ம் இன்னும் நல்லா கொதிச்சு வரணுமா?
கொஞ்சம் கொதிச்சு வந்து அதை கொட்டிடலாம்.
Okay okay. அப்போ மூடியே வச்சிருங்க, ஏன்னா மேலே இருக்கிற காக்கா காக்கானா. பிரியாணிக்கு அரிசி போட்டாச்சா? அரிசி வந்து இது அந்த பிரியாணிக்கு போடுற அரிசி இல்லை, இது சாதா அரிசி தானே?
சாதா அரிசி தான். அந்த அரிசி போட்டால் அந்த இந்த வாசனை வருது, இந்த குரங்கு வாசனை வருது.
ஆ ஆ ஆ.
இந்த அரிசி சாப்பிடல.
குரங்கு வாசனையா? குரங்கு வாசனைனா?
சிக்கன் ரைஸ் எல்லாம் போடுவாங்கல்ல இந்த அரிசி.
ஆ ஆ ஆ. ஓஹோ, அந்த அரிசியா?
ஆ
உங்களுக்கு ஆகாதா அது வாசனை? ஆ
வாசனை பிடிக்கும், சோறும் பிடிக்கும்.
ஆ. நீ கூட யாராவது பிரியாணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டீங்களாமே? அப்படியா?
பிரியாணி கொடுப்பாங்க சார், மூஞ்சில அரிசி போத்துது.
மூஞ்சி அரிசி மாதிரி இருக்கு. ஆ ஆ ஆ.
ஒயிட் ரைஸ் சொல்றேன், அது இஷ்டத்துக்கு சாப்பிடும்.
சாப்பிடலாம்,
இந்த வெயிலுக்கு பிரியாணி சாப்பிட்டா அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த கலருக்கு இந்த கேசரி பவுட்ரு அதெல்லாம் அதெல்லாம் போட மாட்டீங்க?
ஆ இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க,
ஆ, அதாவது உடம்புக்கு கெடுதல்லாம் சேர்த்துக்க மாட்டீங்க. அஜினா மோட்டோ,
அதெல்லாம் சேர்த்துக்காம.
இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு போட்டீங்க போடல?
ஆ இஞ்சி பூடெல்லாம் போடுவாங்க.
இஞ்சி பூண்டுலாம் போட மாட்டீங்க. ஆ. கடைசியாக புளி ஊற்றுவீங்களா?
ம் கடைசியாக புளி ஊற்றலாம், தயிர் ஊற்றிக்கலாம்.
ஆ.
பாபா நொக்க ஜாலி நொக்க ஜாலி போது हाथ चढ़ जाओ, नொக்க ஜாலி போது हाथ चढ़ जाओ. மூளை மாறி அப்பதான் சதுராகிட்டு மாலம் பரிசு மாறு மாறினா
நான் வெந்துட்டு இருக்குமா?
இன்னும் விடியாது.
வேணாங்கப்பா. ஆ,
ஏழு
ஜோலி मैं बानी जोली पाँच रिटर्न छोड़ी बानी
இப்போ இதுதான் பிரியாணியா?
ஆமா,
ஆ
இந்த பதம் தான் இருக்கீங்க. தண்ணி ட்ரை ஆகி எல்லாம் பண்ண மாட்டீங்க.
ஆ
ம் ம் ம்.
அயனே இருக்கும். ऐसी
அந்த சாம்பார் சாதம் பதத்துக்கு இருக்குது, அதை தான் சாப்பிடுவீங்க.
அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
ஆனா சாம்பார் சாப்ப சாம்பார் சாதத்துல கறி போட மாட்டாங்க.
ஆ ம்
ஆனா எங்களது வந்து சாம்பார் சாப்பிட மாதிரியே தான் இருக்கும். ஆனா நாங்க கறி போட்டு தான் பண்ணுவோம், கறி போடுவோம் நாங்க.
கறி போட்டுருவீங்க. சாம்பார் சாதத்துக்கு கறி போட்டு பிரியாணிங்கிறீங்க. ஆ, இந்த லெமன் சாதத்தை முட்டை வச்சு ஏமாத்துறீங்க கௌ- கவுண்டமணி சொல்ற மாதிரி சாம்பார் சாதத்தை ம- ம- கறியை போட்டு பிரியாணிங்கிறீங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நாங்க சாம்பார் சாப்பிட மாதிரி அப்படியே தான் கறி போட்டுருவோம்.
ஆ ஆ
அஞ்சு ரூபா பிரியாணினா அஞ்சு ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், இது என்ன
ஆ
காக்கா குறை வருதுன்னு சொல்ற
காக்கா குரல் வருது?
ஆ
அஞ்சு அஞ்சு ரூபா பிரியாணி
மாதிரி தான் எங்க
ஆ
காக்கா குரல் எந்த மயில் குரல் அவனுக்கு
அது அந்த கதையாக இருக்குது. ஆ, ஆ, ஆ. வெந்துருச்சா பிரியாணி இப்போ?
வந்துருச்சு.
ம் நல்லா ஆட்டுக்கால்லாம் வந்துட்டு இருக்கோம்.
ம் கோழி கலர் வந்திருக்கும்.
ம் கோழிக்கால்.
இந்த பாரு கோழி கலர் வந்துருச்சு பாரு.
ம்
டைட்
ஓகே. சும்மா
புளி தண்ணி கொஞ்சம் கரைக்கணும்.
मुर्गन दुकान मुर्गन दुकान बोटी
கோல் खाबी डाली लिसे, கோல் खाबी धोई लिसे,
कल्पना कर परामर्श
आपा यदि तो खार बड़ बड़ लिसे मैं खाना की होती गिल्लरी में चटनी कोटला पानी परमले
गिलेर मट सुबह
என்ன காவியா பிரியாணிக்கு வெயிட்டிங்கா? ம் என்ன இதுக்கு பேர் பிரியாணியா? பிரியாணியா புலாவா?
புலாவ்.
புலாவ். ம்
அதான் வீட்டு பிச்சாங்களா என்ன புளி தண்ணி ஊத்த போற
ம் ம் ம்.
தட்டி எடுத்தா அம்மா சாப்பிட்டு.
இப்போ பிரியாணிக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு.
போட்டாச்சு.
இப்போ வெந்த பிறகு சாப்பிட வேண்டியதானா?
ம் சாப்பிட வேண்டியது. இப்போ தயிர் கொஞ்சம் போட்டுருந்தேன், அதில் தயிர் நெய் போடணும் வந்து.
தயிர் போடணுமா இதில்? நெய் போடணுமா? பிரியாணின்றீங்க, போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கீங்களே, பிரியாணி கிட்ட கூடாது. உங்க பிரியாணி இப்படி தானா?
நாங்கள் வந்து எங்கள் பிரியாணி இப்படி தான் கிண்டுவோம்.
ஆ, அது குழ குழ நான் பொங்கல் மாதிரி.
சாப்பிட்ட மாதிரி.
ம் ம்
காலத்தினாகி மத்த ராண பிளான்கா
अब ब्लैक मेहन मार सूर्यन तू निकल ले तो ये कतर घंटा ना तुम दर्रासित ना होता है हम लोग नहीं हमने पानी आवतो नहीं
माक माक सुबह माक
भाई भाई खाटू बन जैसे चलो।
காடு பணங்க
आज क्या भिन्ना केम भिन्ना पन
ஒரு பாக்கெட் தயிர் ஊற்றுறீங்களா?
हम्म
கொஞ்சம் புளிப்பா இருக்குமோ? புளி ஊற்றுறீங்க, தயிர் ஊற்றுறீங்க, கரெக்டாக இருக்கும்.
புளிப்பாவது கரெக்டா இருக்கும்.
सूर्य गाला करम मुंदो बटा
கால்றது கால்றதுக்கு சொல்ல
क्या भिन्ना वो किम नाक जाकिले
ம்
தமிழ் மேல சாப்பிட்டா எதனால
என்ன
बताओ
புடுங்க சொல்றேன், அதான் உங்களுக்கு பேதி புடுங்க ஓட்டுன்னு சொல்றேன்.
என்னவா?
நான்
कि वो ताजे मुनाक बोला कहता ये नहीं देख लिया अरे
இஷ்டம் இருந்தா தின்னுங்க, இல்ல தெலுங்கு ஓடுங்க.
गले में क्या चले तू कहते
நானே தின்னு சாப்பிட்டா
நான் முதல்ல அந்த பைத்தியக்காரன் வந்துட்டான், புடிச்சு வீடியோ தான் பண்ணேன்.
அடுத்து என்ன நெய்யா?
நெய்
அடேங்கப்பா. ஆ மக்களே பாருங்க, ஆட்டுது கோழி காலை வச்சு என்னென்ன வித்தை காமிக்கிறாங்க பாருங்க இவங்க பிரியாணின்னு சொல்லிட்டு என்கிட்ட. நான் கூட பிரியாணினாக்கா டம் டம் போடுவாங்க, கொஞ்சம் பல பல பலன்னு வரும்னு பார்த்தா போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு சாம்பார் சாதம் செஞ்சுட்டு அந்த பிரியாணி ஏமாத்திட்டாங்க என்ன.
येलो कलर में
ம்
हमार माल बिरयानी आल बिरयानी हाय ब्रेक लगा
அவ்வளோதான், போட வேண்டியதெல்லாம் போட்டீங்களா?
போட்டாச்சு.
போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பிரியாணி.
வாங்க ஆள வேற சாப்பிட வாங்க.
ஆ கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
வந்தா பிரியாணி சுட்டு கொடுக்குறேன், வாங்க ஆள வேற சாப்பிட்றதுக்கு.
ம் என்ன என்ன பிரியாணி செஞ்சிருக்கீங்க?
கோழிக்காய் பிரியாணி.
கோழிக்கால் பிரியாணி. ம் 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 ஓகே ஓகே, வரப்பாங்க.
ம் வாங்க ஆள பேர் சாப்பிட்டு போவாங்க.
அந்த பிரியாணி பார்த்தோன்னே வருவாங்க கண்டிப்பா.
வருவாங்க. இந்த பிரியாணி சாப்பிட்டா நூறு நாள் தூக்கம் வரும்.
ம் ஆ
கரெக்டா நூறு நாள் தூக்கம் வந்துடுறது.
நூறு நாள் தூக்கம் வருமா?
ம்
சரி சரி சரி.
வா சார், நீ கூட சாப்பிடலாம்.
மக்களே பாருங்க, இதுதான் பிரியாணி. நம்மளாம் நம்பாட்டி பிரியாணி இதுதான் அவங்க பிரியாணி. ஓகே, இவ்வளோ பேர் வெயிட்டிங்க இப்போ பிரியாணிக்கு.
வா சார், நீங்களும் சாப்பிடலாம்.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். இவ்வளோ பேர் வெயிட்டிங்க பிரியாணிக்கு. எங்க அங்கே அங்கே இருந்து போறாங்க?
அதான் அண்ணன் ஒருத்தன் நிக்கிறான் அவன் தப்பா ரொம்ப நாளா அஞ்சு போ கிடக்கு.
என்னப்பா நிறைய பேர், எட்டு பேர் இருந்தாங்க. பிரியாணி ரெடியான உடனே மூணு பேர் தான் இருக்கீங்க. என்ன அவ்வளோ பயமா?
நான் செஞ்சா சா விஷம் வந்துடுமா, சுத்தி விடுவாங்களா?
சரி ஓகே, நன்றி நன்றி ரேகா, நன்றி.
ஆ சரி, நன்றி, வணக்கம்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.
சரி,
Okay bye
bye bye, tata, see you.
Bye.
bye bye bye.
கொஞ்சம் அப்படியே ஆற வச்சு சாப்பிட்றதா?
ம்.